நண்பர்களே,
கோவிலில் தேங்காய் உடைப்பது ஒரு வழக்கம் மாதிரி தெரிந்தாலும் அதுக்கு பின்னால ஒரு ஆழமான தத்துவம் இருக்கு. தெரியுமா? தேங்காயின் கடினமான ஓடு நம்ம அகங்காரம் மாதிரி. அத உடைக்கும் போது நம்ம அகந்தை உடைந்து போக வேண்டும் என்பதற்கான அடையாளம். உள்ளே இருக்கும் வெள்ளைக்கரு தூய்மையான மனசை குறிக்கும். தேங்காய் நீர் புனிதமான ஆனந்தத்தை குறிக்கும். அதனால்தான் கோவிலில் தேங்காய் உடைப்பது புனிதமாக கருதப்படுகிறது. தேங்காய் விநாயகருக்கு மிகவும் பிரியமானது. தடைகள் நீங்க வேண்டும் என்பதற்காக பக்தர்கள் முதலில் தேங்காய் உடைத்து வழிபடுகிறார்கள். ஒரு தேங்காய் உடைப்பு ஒரு பழக்கம் மட்டுமில்ல, நம்ம அகந்தையை உடைத்து தூய்மையுடன் வாழ சொல்லும் ஒரு போதனை. அதனால்தான் கோவிலில் தேங்காய் உடைப்பது ஒரு வழிபாடு மட்டுமில்ல, ஒரு வாழ்வியல் தத்துவம்.